அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி கூட்டிகிட்டு போன நம்பர்ஸ் எல்லாரும் ஆட்டம் பாட்டத்தோட தண்ணி போட்டுக்கிட்டு குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்கிறாங்க. வயசான ஐயா வந்து கேட்குறாங்க, சார்வால் ஃபோனில் பேசிட்டேன் அந்த பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் எங்கே அந்த பிள்ளையை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு எல்லாருமே பின்னாடி கூச்சல் போடுறாங்க. பஸ்ஸில் ஏறும்போது கூட அந்த பிள்ளையை காட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பிள்ளைய வருதுன்னு சொன்னீங்கல்ல, எங்கே சார்வால் காணான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லை, நான் கேட்கும்போது கூட ஐய பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிச்சு, அது பாம்பேலேருந்து ஏரோப்ளைனில் வருதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாம்பேவா, பாம்பேலேருந்து அந்த பிள்ளை வருது, அப்போ ஜெம ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குத்தாட்டம் போட்டுட்டு ஆடுறாங்க. அடடா, கேட்க கேட்கவே அப்படியே கிளு கிளுன்னு இருக்கு சர்வால் அப்படிங்கிறாங்க அந்த ஐயா. பின்னாடி இருக்கிறவங்களும் அட்டே அப்பா பாம்பேலேருந்து வராங்களா, சூப்பர் சூப்பருங்கிறாங்க. அடடா, இன்னும் வேண்டிய அளவுக்கு சரக்கு போடுங்க, ஆடுங்க, டான்ஸ் ஆட வரைக்கும் ஆடிட்டு அதுக்கப்புறம் டயர்டானா ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் குடிங்க, பாம்பேலேருந்து வந்துதானே ஆகணும், வரட்டு வரட்டு, நீங்களும் ரெஸ்ட் எடுத்துட்டு குடிச்சிட்டு ஆடிக்கிட்டே இருங்கன்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. விடிய விடிய ஆடுங்க, அந்த பொண்ணு விடிய விடிய வந்து சேர்ந்துரும். வந்ததுக்கு அப்புறமா நீங்க கேட்குறீங்களே சிஐடி சகுந்தலா சில்கு சுமிதா அந்த மாதிரியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடும், நீங்களும் நல்லா பார்த்து ரசிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வந்ததுமே டான்ஸ் ஆட சொல்றேன், நீங்களும் ஆடலாங்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷத்துல ஆய் ஓய்னு சத்தம் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. சர்வால் நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்க கையெல்லாம் பிடிச்சி ஆடலாமான்னு கேட்கறாங்க அந்த ஐயா. அவ கையை பிடிச்சி ஆடுறதுக்கு என்கிட்ட ஏன் கேட்கறீங்க, என் கையை ஏன் பிடிக்கிறீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவ சம்மதிச்சானா அவ கையை கொடுத்தானா கையை பிடிச்ச ஆடு, அவ கையை உதறி விட்டானா நீ தனியா ஆடுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இன்னும் வேண்டிய அளவு சரக்கு இருக்கு, குடிச்சிட்டு நல்லா ஆடுங்க அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்ப இருக்கு, இன்னும் சரக்கும் இருக்கு, காலையில கிளு கிளுன்னு ஆட்டம் இருக்குங்கிறாங்க. இல்லை சனியா என்னல இன்னும் ஆட்டக்காரி காணுமேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நீங்க தான் செவத்த தோல்காரி வேணும்னு சொன்னீங்கல்ல புரோக்கரு, அதுக்கு தான் தேடி தொலாவி பிடிச்சிட்டு இருக்கிறாருங்கிறாரு சனியன். சனியா ஆட்டக்காரி ஆட வேண்டிய நேரத்துல போட்டா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு வேற சொல்ற, என்னடா அப்படி பண்ற? அவனுங்க வேற குடிச்சு கூத்தடிக்காததும் இல்லாத நம்மள ஒரு வழி பண்ணிடுவானுங்க போல இருக்கு. சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு பொம்பளையை கூட்டிட்டு வந்து ஆட சொல்லிடு.
ஏதோ
ஒரு கலரா பொம்பளை வந்தானா அவளுக்கு கலர் கலரா பெயிண்ட் அடிச்சு இவ தான் பாம்பைக்காரன்னு சொல்லிடு, இவனுங்கெல்லாம் நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிடுறேங்கிறாங்க சனியன். போ இவனுங்களையெல்லாம் நம்ப முடியாதுப்பா, இவனுங்க அடிக்கிற கூத்துல இதுலயும் பொம்பளையும் வர சொல்லி பொம்பளை கூட சேர்ந்து வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், பொம்பளையோடு அடிக்கிற கூட்டையும் சேர்த்து வீடியோ பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தான் இவனுங்க நம்ம சொன்னபடி கேட்பானுங்க, அதனால வீடியோக்காரங்களே வர சொல்லியிருக்கேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஓட்டு போட மாட்டேனுங்க சொன்னானுங்கன்னு வெய்யி, இவனுங்க அடித்த கூத்தையெல்லாம் எல்லா சேனல்லையும் எல்லா இடத்துலையும் நாங்கள் விளம்பரப்படுத்திடுவோம்னு சொல்லி மிரட்டுவோங்கிறாங்க முத்துப்பாண்டி. பொம்பளையோட அடித்த கூத்தை இவனுங்கிட்ட காட்டி மிரட்டியே நம்ம ஓட்டை வாங்கிடலாம்ப்பாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அடடா, நான் சொல்ல நினைக்க வந்ததை நீ அப்படியே சொல்லிட்டா முத்துப்பாண்டி. சரி என் சர்வர் இங்கே வாங்க, என்னென்னலாம் புது புது சரக்கு இருக்கோ அதை எல்லாம் எடுத்து அவங்களுக்கு வாத்து விடுங்க, ஊற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் கால் நிலத்துல முட்டாத அளவுக்கு நல்லா குடிச்சு போட்டு தட்டு தடுமாறி ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டிக்கும் ஆட்டம் வருது, சனியனுக்கும் ஆட்டம் வருது. எல்லாத்தையும் உசு உசுன்னு மிரட்டி சவுந்தரபாண்டி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் அடக்கி வச்சிருக்காங்க. முத்துப்பாண்டியை டேய் டேய் போடா, போய் அந்த வீடியோக்காரங்களை வர சொல்லு, சீக்கிரமா வந்து வீடியோ பிடிக்கிட்டோம் அப்படின்னு விரட்டி விடுறாங்க. சனியன் சவுந்தரபாண்டி பக்கத்துல நின்றுக்கிட்டு ஆடுறவங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு கப்பு சுப்புன்னு கம்முன்னு நின்னுக்கிறாரு. பரணியும் சண்முகமும் ஒரு முடிவோடு இங்க சனியன் வீட்டு பக்கம் வந்திருக்காங்க. ஏய் நான் சொன்ன மாதிரி நீ நடிச்சிருவியான்னு கேட்குறாங்க சண்முகம். அதெல்லாம் பின்னேற வேண்டாம், நீ ஆம்பளைகளோட அல்பத்தனத்தை வெளிக்காட்ட போற, நான் ஆம்பளைகளை அம்பலப்படுத்த போறேங்கிறாங்க பரணி. பரணியும் சண்முகமும் போய் சனியன் வீட்டில் பஞ்சவர்ணக்காவை எழுப்புறாங்க. எழுப்பி வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன சண்முகம் பரணி என்ன என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அக்கா உங்க வீட்டுக்காரங்கன்னு பரணி கேட்குறாங்க. அவருக்கு ஏதோ வெளியூர் போறதா சொன்னார் பரணி, எங்க போயிருக்காருன்னு தெரியலையேங்கிறாங்க பஞ்சவர்ணம். டேய் சண்முகம், நான் அப்பவும் சொன்னேன்ல பஞ்சவர்ண அக்காவை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கல்ல, ஆனாலும் இந்த ஆளுக்கு பாரு எப்படித்தான் இந்த அக்காவுக்கு துரோகம் பண்ண மனசு வருதோ பாருங்கிறாங்க. ஏ என்ன அக்கா முன்னாடி இப்படியெல்லாம் பேசுறேன்னு சண்முகமும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை பரணி, இப்போ என்ன சனி என்ன ஊர்ல இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், இப்போ தான் தெரிஞ்சு போச்சல்ல அவர் இல்லைன்னு, வா போலாம் வா வா வான்னு கூட்டிட்டு போறாங்க. எப்பா சண்முகம் கொஞ்சம் நில்லுப்பாங்கிற. என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க, என் புருஷன் எங்கேன்னு கேட்டீங்க, எதுவுமே சொல்லாம ரெண்டு பேரும் போனா என்ன அர்த்தம் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க பஞ்சவர்ணம். பரணி தயங்குற மாதிரி தயங்குறாங்க. அக்கா அது வந்து அது வந்துன்னு சொல்றதுக்கு தயங்குறாங்க. ஏ அக்கா கிட்ட இதெல்லாம் சொல்லணுமா, வேண்டாம் வா போலாம் முதல்ல வா அப்படின்னு சண்முகம் கூப்பிடவும், ஏ இங்க பாரு நீங்க ரெண்டு பேரும் இப்ப சொல்லாத போறக்காக அது என்ன வந்த விஷயத்த சொல்லுங்கன்னு கேட்கறாங்க பஞ்சவர்ணம். ஏதாவது பிரச்சனையா சண்முகம் சொல்லுன்னு கேட்கறாங்க. அக்கா அது பிரச்சனை தான், சரி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நீ போய் உறங்கு போ போ அப்படிங்கிறாங்க. அப்பதான் இன்னும் பஞ்சவர்ணத்துக்கு ஆர்வமாக கேட்கணும் போல தோணுது. ஏ சண்முகம் பரணி ரெண்டு பேரும் சொல்லிட்டு போங்க, எதுக்கு வந்தீங்க, என் புருஷனை பற்றி என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க பஞ்சவர்ணம். டேய் அக்கா பாவண்டா, அவங்க வாழ்க்கை பிரச்சனை அவங்க கிட்ட சொல்லிடலாண்டாங்கிறாங்க பரணி. ஏய் அது அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க, நீ எதுவும் சொல்லாதீங்கிறாங்க சண்முகம். ஏய் பரணி உனக்கு என்ன வந்துச்சு, அடுத்தவங்க பிரச்சனையிலலாம் தலையிடக்கூடாது, முதல்ல நீ வா அப்படிங்கிறாங்க சண்முகம்.
அட
பாவிகளா இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு பஞ்சவர்ணம் அதட்டி கேட்குறாங்க. டேய் சண்முகம் இப்போ அக்கா கிட்ட நான் உண்மையை சொல்ல போறேன், நீ என்னமோ பண்டு. அக்கா நம்ம வெட்டுக்கிளி இருக்கான்ல, அவன் உங்க புருஷனையும் வேற ஒரு பொண்ணையும் தூத்துக்குடி லாட்ஜில் பார்த்தானா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே வாய் மேல கை வைக்கிறாங்க பஞ்சவர்ணம். ஏண்டி அந்த ஆள் அப்படிப்பட்ட ஆள் இல்லையேங்கிறாங்க பஞ்சவர்ணம். அட ஏக்கா நீங்க வேற, அவன் பார்க்கும்போதும் அந்த பொம்பளைய கட்டி பிடிச்சிட்டு நின்னாமல்லங்கிறாங்க. அட நாசமத்து போறவனே பேரம்பேத்தி எடுக்கிற வயசுல இப்படி எல்லாமா ஆட்டம் போடுறான் அந்த ஆளு, ஆண்டவனுக்கே அடுக்குமா?
இதெல்லாம்
என் மகன் மருமகனெல்லாம் வந்து கேட்டா நான் என்னத்த சொல்றது? அக்கா என்னக்கா நீ என்ன கேட்டுட்டு இருக்கிறியே, உனக்கு சந்தேகம் வந்தா யாரை கேட்கணும், சனி என்ன தானே கேட்கணும், நீ ஊரார் சொல்றதையெல்லாம் நம்பிட்டு இருக்க, சனி என்ன பாவக்காங்கிறாங்க சண்முகம். டேய் நீ கண்டையா சனி என்ன பாவமா, ஹோட்டல்ல ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாரு, அந்த ஆள் போய் பாவமா உனக்குங்கிறாங்க பரணி.
ஐயோ
ஐயோ ஐயோ பேதியில போறவன் இனிமே அந்த ஆளாச்சு நானாச்சு, அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன், இருங்க வரேன் பரணின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் பஞ்சவர்ணம் போன் எடுத்துட்டு வராங்க. இல்லையே பரணி அதை ஸ்பீக்கர்ல போட சொல்லு அப்படிங்கிறாங்க. பரணியே அந்த போனை வாங்கி ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க பேசுங்கன்னு கொடுக்குறாங்க. பஞ்சவர்ணம் சனியன் கிட்ட பேசுறாங்க. என்ன என் பஞ்சு இந்த நேரத்துல நீ உறங்க மாட்டியா, எனக்கு எதுக்கு நேரம் கெட்ட நேரத்துல போன் அடிச்சிருக்கேன்னு கேக்குறாங்க சனியன். ஓஹோ நான் இங்க உறக்கம் கட்டு உறங்காம கிடக்குறேன், நீ அங்க வேற எவ்வளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறியான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். என்னை என்ன எழுச்சி வச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியான்னு கேக்குறாங்க. ஏல மூளை கட்டவளை யாரை சொல்றேன் என்னைவா சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமா உனைத்தான் சொல்றேன், நேர்ல வந்தேன் தொடப்பு கட்ட பிஞ்சிருங்கிறாங்க பஞ்சவர்ணம். இப்ப அவ எவனு சொல்லல, நீ வீட்டுக்கு வந்த விஷம் வச்சு கொன்னுடுவ, இப்ப சொல்ல போறியா இல்லையான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். ஏ பஞ்சவர்ணம் நீ என்ன சொல்றீன்னு எனக்கு புரியலையேங்கிறாங்க. ஆமா நீ லாட்ஜில் தானே இருக்கிறேன்னு கேக்குறாங்க. ஆமா நான் அங்கதான் இருக்கேங்கிறாங்க சனியன். தூத்துக்குடி லாட்ஜான்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு ஐயோ உளறிட்டுனே அப்படின்னு கையை உதறிக்கிட்டு கிடக்குறாரு சனியன். அக்கா இன்னும் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேளுங்க கேளுங்கிறாங்க பரணி. ஐயா இன்னும் யாரெல்லாம் உங்கூட இருக்காங்க? அட கட்டையில போறவனே கேடு கெட்டவனே, மக்க மருமக்கெல்லாம் எடுத்து உனக்கு இதெல்லாம் தேவைதானா, அட பேதியில போறவனேன்னு கண்டபடி திட்டுறாங்க பஞ்சவர்ணம். என் பொண்ணு வந்து அப்பா ஏன் இப்படி மானங்கட்டு போனாருன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? இல்ல என் மருமக வந்து என் மூஞ்சில காரி துப்புனா நான் எங்க போய் நானுகிட்ட சாவேன்? இந்த வயசுல பொம்பளையோட கூத்தடிச்சிட்டா இருக்கு, நீங்க எல்லாம் விளங்குவியான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம்.
ஐயா
ஏ இருடி, நான் ஒன்னும் பொம்பளை கூட எல்லாம் இல்ல, நம்ம ஐயா சவுந்தரபாண்டி கூட தான் இருக்கேன்னு சொல்றாங்க சனியன். அப்ப எங்க இருக்காங்கன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க சண்முகம். சரி அப்ப எங்க இருக்கீங்கன்னு சொல்லையா உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க.
தூத்துக்குடியில ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கேன்னு சொல்றாங்க சனியன். பஞ்சவர்ணம் என் மேல சத்தியமா நான் சொல்றேன் நம்புங்கிறாங்க. சரி அப்படின்னா நீ ஐயா கிட்ட போன கூட, அவர் பேசலைன்னா நான் உன்னை நம்பவே மாட்டேன்னு பஞ்சவர்ணம் சொல்றாங்க. சனியன் போய் சவுந்தரபாண்டி கிட்ட ஐயா ஐயா எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா, எவனோ போய் என் பொண்டாட்டி கிட்ட யார் கூடயோ கூத்தடிக்கிறான்னு போய் சொல்லி வச்சுட்டான், உங்க கூட தான் இருக்கேன்னு சொன்னா அவ வேற நம்ப மாட்டேங்கிறான், நீங்க பேசினா தான் நம்புவாளாம், பேசுங்க ஐயா, ஐயா ஐயா கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சனியன் கெஞ்சுறாங்க. இல்லையா உன் வயசு என்ன, உன் பொண்டாட்டி வயசு என்ன, இந்த வயசுல வர வேண்டிய சந்தேகமா இதுன்னு சவுந்தரபாண்டி கேட்கறாங்க.
நானுங்க
எவ்வளவோ சொல்றேன் நம்பவே மாட்டேங்கிறாங்க ஐயா அப்படிங்கிறாங்க சனியன். சரி குடு, எப்படி நம்புவா, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வாங்கி பேசுறாங்க. பஞ்சு என்ன இந்த நேரத்துல பஞ்சாயத்துன்னு கேட்கறாங்க.
ஐயா
அவர் எங்கேயோ கூத்தடிக்கிறாருன்னு எனக்கு தகவல் வந்ததுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு வந்திருக்கேன், என் கூட வந்திருக்கான், ஊர்ல இருக்கிறவங்க 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, எல்லாம் நம்பாத, இன்னும் 2 நாள் தான், 2 நாள் மீட்டிங் இருக்கு, அதை முடிஞ்சதும் நானே கொண்டு வந்து வீட்டுல விட்டுறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அவனே அதை நீ
கண்டதையும் நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிறாங்க. ஐயா என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலையேங்கிறாங்க. அதான் இல்லைன்னு சொல்றேனே, நீ போன வச்சுட்டு நிம்மதியா உறங்குன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. சரிங்க ஐயாங்கிறாங்க பஞ்சவர்ணம்.
பார்
பாத்தியா பரணி, உங்க அப்பனே சொல்லிட்டாரு அந்த ஆள் எந்த தப்பும் பண்ணலேன்னு, நாளைக்கு அந்த வீணா போன வெட்டுக்கிளி என் கண்ணுல மட்டும் படட்டும், அவனுக்கு நாளைக்கு இருக்கு பாருங்கிறாங்க பஞ்சவர்ணம்.
அவன் இப்படி
இப்படித்தான் என் புருஷனை பத்தி ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியான்னு 4 சாத்து சாத்தனா இல்லையான்னு பாருங்கிறாங்க பஞ்சவர்ணம்.
பரணி
நீயும் கண்டவங்க சொல்றதையெல்லாம் நம்பாத பரணிங்கிறாங்க பஞ்சவர்ணம். சாரிக்கா, நான் இனிமே அப்படியெல்லாம் நம்ப மாட்டேன், சரி நாங்க வரோம்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் அங்கிருந்து போறாங்க.
ஆஹா
சூப்பரா நம்ம டிராமா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, சரி நம்ம சீக்கிரமா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போலான்னு கூப்பிடுறாங்க பரணி. இல்லையே பரணி இப்பவே போகக்கூடாது, என்ன பண்ணணும்னு நான் வண்டியில போகும்போது சொல்லிட்டு வரேன், காலையில எல்லாருமா சேர்ந்து போய் கையும் களவுமா அவங்கள பிடிச்சிடலாங்கிறாங்க. டேய் இப்போ என்ன ஐடியா பண்ணிருக்க அதை சொல்லு அப்படிங்கிறாங்க பரணி. வா வண்டியில போகும்போது சொல்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சிருது. மெம்பர்ஸ் எல்லாருமே அப்படியே ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. அங்க சவுந்தரபாண்டி வராங்க. ஆஹா பொழுதோட எல்லாரும் தண்ணி அடிச்சு மட்டை அடிச்சு உட்காந்துருப்பீங்கன்னு நினைச்சேன், பார்த்தா எல்லாருமே தெளிவா நல்லா உட்காந்துருக்கீங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
இப்போ இங்கே
எல்லாம் ஏற்றத்தாழ்வு எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான், உட்காருங்க உட்காருங்கிறாங்க. என்ன சார்வால் பம்பாய் குட்டி வந்ததா இல்லையான்னு கேக்குறாங்க. பம்பாய் கிளி பறந்து வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறாங்க இன்னொருத்தர். அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, வந்து ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இருங்க பொறுமையா இருங்க அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏ
பாண்டி வீடியோக்காரனை வர வச்சிட்டியாங்கிறாங்க. அங்க பாரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி நிக்கிறானுங்க பாரு, அதோ 3 பேர் நிக்கிறான் 3 பக்கம் அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அலே
பாண்டி நம்மளையும் வீடியோவில் பிடிச்சி வச்சிட போறான், அதை பார்த்துக்க முதல்ல கவனமா அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா அதுக்கெல்லாம் எச்சரிக்கையாக தான் நம்ம உட்கார்ற சேர அதோ அங்கே தள்ளி வச்சிருக்கேன் பாரு, நம்ம மட்டும் தனியாக போய் உட்காந்துக்கலாங்கிறாங்க. அப்பா இப்போ ஷூட்டிங் நடக்க போகுது, வீடியோ எடுக்க போகிறது நம்மளை இல்லை அவங்கள மட்டும்தான், கூத்தடிக்கிறவங்கள மட்டும்தான் எடுக்க போறாங்கிறாங்க. ஓ சரியில்லை சரியில்லை, எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அந்த புள்ள இன்னும் 2 நிமிஷத்துல ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வந்துடும், வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் நினைக்கிற மாதிரி டான்ஸ் ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருக்கு. அந்த புள்ள பேரு பம்பாய் பச்சைக்கிளி இல்லை பம்பாய் சனனிங்கிறாங்க. சனியன் ஓடி வந்து பேரை திருத்துறாங்க. ஐயா அந்த புள்ள பேரு அங்கையர்கனிங்கிறாங்க. அங்கையர்கனியோ மங்கையர்கனியோ மொத்தத்தில் அது பம்பாய் கனி, பேசாம இருடா அப்படிங்கிறாங்க.
இப்படி
எல்லாம் பேர் வச்சா தான் அந்த பசங்களோட ஆட்டத்தை அடக்க முடியும், பேசாம இருடா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை வாங்கி பேசுறாங்க சவுந்தரபாண்டி. எல்லாத்தையும் கிளுகிழு போட்டுற மாதிரி நல்லா பேசுடா இந்த அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மைக்கை கொடுத்துட்டு போறாங்க. சனியனும் அதே மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க.
எல்லாரும்
நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பம்பாய் இளநி வந்து இப்ப டான்ஸ் ஆட போகுது.
அற்புத
அழகியோட ஆட்டத்தை பார்த்து ரசிங்க, நீங்க எல்லாரும் பார்த்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சனியன் அங்கிருந்து போறாங்க. எல்லாரும் ஆயோன்னு சத்தம் போட்டு ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேஜ்ல ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. சக்கரத்தை கட்டின மாதிரி அந்த பொண்ணு வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு ஆடுது. எல்லாரும் வாய் மூடாம பாக்குறாங்க.
கொஞ்ச நேரம் கிளு கிளுன்னு அமைதியாக கொண்டு பார்த்தாங்க. அப்புறம் எழுந்திரிச்சு ஆடி பார்த்தாங்க. அப்புறம் கிட்ட போய் பார்த்தாங்க. அப்புறம் கையை பிடிச்சு ஆட ஆரம்பிச்சாங்க. முத்துப்பாண்டி உட்காந்துக்கிட்டே ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பின்னாடி சனியன் அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இங்கேயும் வர முடியாமல் அங்கேயும் நிற்க முடியாமல் அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சவுந்தரபாண்டி பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க. எவன் ரசிக்கிறான் எவன் ரசிக்கல, அச்சோ நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதட்டத்திலேயே ஆட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. எவன் எந்தெந்த வயசுல எப்படி எப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறான், அவனையெல்லாம் இந்த கேமராக்காரர் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா, அவங்களையெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்களா, அவங்களையெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்களான்னு கண்காணிக்கிறாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குத்தாட்டமாக கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க வெளியில பெரிய டிராவல்ஸ் ஒன்று வந்து நிற்குது. அதில் யாரெல்லாம் இறங்குறாங்கன்னு பார்த்தா சண்முகம், பரணி, எசுக்கி, பாக்கியம், கமிட்டி மெம்பர்ஸோட பொண்டாட்டிகளும் வந்துட்டாங்க.
மற்ற
வெட்டிக்கிளை கூடவே ராமசாமியும் கூட வந்திருக்காங்க. அட இந்த ரெஸ்டாரண்ட் தானா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ரெஸ்டாரண்டா பார்த்து பிடிச்சிருக்காங்க பாருங்கிறாங்க. இது இப்படி இருந்தா தான் நமக்கு தான் வசதி அப்படிங்கிறாங்க சண்முகம்.
ஏங்க
நல்ல வசதி தான், சரி சரி போய் எல்லாத்தையும் இறங்கி வர சொல்லுடா வெட்டிக்கிளைங்கிறாங்க. அங்கேருந்து எல்லாரும் பாஞ்சுக்கிட்டு இறங்கி வர்றாங்க லேடிஸ். சண்முகம் எல்லா லேடிஸ்கிட்டையும் கேட்குறாங்க, உள்ள பாட்டு சத்தம் கேட்குதா, அங்கே நடக்கிறது சுத்த கேவலமான வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கிறாங்க.
அத்தனை பேரும்
உங்களுக்கெல்லாம் பாட்டு சத்தம் கேட்குதா இல்லையாங்கிறாங்க. கேட்குது கேட்குது சண்முகம் கேட்குது.
உங்க
புருஷ மேலையெல்லாம் உங்களுக்கு கோபம் இருக்கலாம், ஆனால் இதுக்கு முக்கியமான காரணம் யாரு தெரியுமா? சவுந்தரபாண்டி. உங்கள் வீட்டுக்காரருக்கு எல்லாத்துக்கும் ஆசை காட்டி கூட்டிகிட்டு வந்தது, இங்கே பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து ஆட வச்சு ஆசை காட்டுறது, இது எல்லாத்துக்கும் காரணமே முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, சனியன் இவங்க 3 பேர் தான் காரணம். மதனிகளா எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாட்டு சத்தம் கேட்குதா? அப்போ உள்ளுக்கால டான்ஸ் நடக்குதுங்கிறாங்க பரணி. எது டான்ஸ்ன்னு கேட்குறாங்க. பரணி ஏன் வீட்டுக்காரரு டான்ஸ் ஆடுறாரான்னு கேட்குறாங்க. ஆட உங்க வீட்டுக்காரரு டான்ஸை ரசிக்கிறாருன்னு சொல்றாங்க பரணி.
உங்க
வீட்டுக்காரருக்கு முன்னாடி யாரோ ஒரு பொம்பளைய டான்ஸ் ஆட விட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க பரணி.
பாய்
பாக்கியத்துக்கு எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல, அவ்வளோ கோபம் கொந்தளிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
இங்க
பாருங்க, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். இப்போ உள்ள போறீங்க, போனதும் உங்க வன்மத்தையெல்லாம் அப்படியே கொட்டி தீக்குறீங்க. ஏட்டா பொறுக்கீங்களா, எவ்வளவோ ஒருத்தையோ ஆட விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே, நீங்க எல்லாம் மனுஷங்க தானான்னு காரி துப்பணும். தொடப்பு கட்டையால் அடிக்கணும்னாலும் நாங்க அடிக்கிறோங்கிறாங்க. அதுல ஒரு அம்மா கொந்தளிக்கிறாங்க. அது உங்க விருப்பம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க போய் என்ன கேட்கணும், வேற பொம்பளை ஆடினா தான் பாப்பீங்களா, இதோ நாங்க ஆடுறோம் பாருடான்னு போய் ஆடுங்க, அவங்கள நீங்க சுட்டு விடணுங்கிறாங்க பரணி. நீ என்ன சொல்லுமா, நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அது எல்லாம் சொல்லு, நாங்க பண்றோங்கிறாங்க. நீங்க போய் ஆடுற ஆட்டத்துல ஒருத்தர் விடாம எல்லாருமே அசிங்கப்பட்டு வரணும். ஏமோ உனக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு பரணி பாக்கியத்தை கேட்கறாங்க. அடியே பரணி, உங்க அப்பா என்னைய சாதாரணமா நினைச்சிட்டாருடி, நான் எப்படி ஆடுவேன்னு காட்டுறேன்டி, ஏன் ஆட்டத்தை உங்க அப்பா இன்னைக்கு தான் பார்க்க போறாரு, அதுதாம்மா வேணும், நீ போய் பட்டையை கலப்புமாங்கிறாங்க பரணி.
6
இன்னைக்கு பாருடி ஆட்டம், இன்னைக்கு 2ல் 1 ஏதோ ஒன்று ஆகத்தான் போகுது பாருடி, எங்க ஆட்டத்தை பாரு, ஏண்டி வாங்கடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் எல்லாத்தையும் திரட்டி கூட்டிட்டு போறாங்க.
இந்த
போன பொம்பளைங்க அத்தனை பேருமே ஸ்டேஜ்ல ஏறி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சோ இது என்னது, இவ ஏன் பொண்டாட்டி மாதிரி இருக்கு, இது ஏன் பொண்டாட்டி மாதிரி இருக்குன்னு ஒவ்வொருத்தர் கண்ணுக்கும் அவங்கவுங்க பொண்டாட்டிகளா தெரியுறாங்க. சவுந்தரபாண்டிக்கு தூக்கி வாரி போடுது. அங்க எல்லாம் கேமராவும் வீடியோவும் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாக்கியம் எஸ்கே எல்லாருமே வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ
பாக்கியம் பாக்கியம் இங்க என்ன நடக்குது, இங்க என்ன இந்த ஆட்டம் போடுற அப்படின்னு வந்து சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க.
நாங்க
ஆடுற ஆட்டத்தையும் பாருங்க, நாங்க தொடப்பத்தால கொடுக்குற அடியும் வாங்கிக்கோங்கன்னு அடி அடி நடிக்கிறாங்க. எல்லாத்தையும் எப்படியோ அடிச்சு தட்டி கூட்டிட்டு போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.